விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வேகம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. கட்சி தொடங்கிய பின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் அடுத்த மாதம் இருபத்திரண்டாம் தேதி பிரமாண்டமாக நடைபெறவுள்ளது. மாநாடு நடத்துவதற்காக ஆயத்த பணிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு தமிழக அரசியலையே திரும்பி பார்க்க வைக்கும் வண்ணம் நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் தவெக கட்சிக் கொடியின் இரு வண்ணங்களுக்கு மத்தியில் வாகை மலர் இடம்பெற இருப்பதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியை வரும் இருபத்திரண்டாம் தேதி விஜய் அறிமுகம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் மாநாட்டை செப்டம்பர் மாதம் நடத்துவதற்கு முன்பாக கட்சிக் கொடியை தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சித் தலைவர் விஜய் அறிமுகம் செய்யவுள்ளதாக கூறப்படுகிறது.